ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு டைட்டில் பார்த்தப்பவே உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ஆல்ங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, வேணாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எவ்வளோ ஹாப்பியாக உங்ககிட்ட இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் advance happy happy Deepavali. Last போன வருஷம் தீபாவளியிலே நான் சொல்லியிருந்தேன், நான் வந்து தீபாவளி சீட்டு போடுறதா இருக்கேன் அப்படிங்கிறத. மாதம் ஐநூறுரூபா கட்டணும். கட்டி முடித்ததுக்கு பிறகு நமக்கு வந்து இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி நமக்கு அந்த அமௌண்ட்டை திருப்பி கொடுத்தாங்க. ஆறாயிரரூபா கட்டணும், ப்ளஸ் நமக்கு வந்து ஏழாயிரமாக கொடுத்துருக்காங்க. ஆயிரரூபா இன்ட்ரெஸ்ட் போட்டு ஏழாயிரம் கொடுத்துருக்காங்க. அதோடு சேர்த்து ஒரு புடவையுமே கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாங்க. ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் பசங்க சாப்பிட்டாங்க. இப்போதைக்கு அந்த புடவை ப்ளஸ் அந்த ஏழாயிரரூபா நமக்கு கொடுத்தாங்க. அதை வச்சு நம்மளோட தீபாவளி பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. மீத பேலன்ஸும் நான் கையில் வச்சுருக்கிறேன். அதை தான் இன்றைக்கி எந்த மாதிரி நான் என்னென்ன திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத நான் வீடியோவில் சொல்லிடுறேன். இப்போ தான் வந்து நமக்கு தீபாவளி சீட்டுக்காக அவங்க கொடுத்த புடவை இது. சும்மா நமக்கு வந்து அமௌண்ட் அமௌண்ட்டையும் கொடுத்துட்டு ஏழாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இந்த புடவை கொடுத்தாங்க. நிறைய இன்னும் சிலர் வேறு மாதிரி நிறைய வித்தியாசமான தீபாவளி சீட்டெல்லாம் போடுவாங்க. சிலர் வந்து நிறைய வீட்டுக்கு தேவையான மளிகை ஜாமான் ஃபுல்லாக கொடுப்பாங்க. அப்புறம் ஏதாவது பாத்திரம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி சீட்டு போடுவாங்க. பலகாரத்துக்காக சீட்டு போடுவாங்க, வெடிக்காக சீட்டு போடுவாங்க. அப்படி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் எனக்கு வந்து இப்படி அமௌண்ட்டாக கிடச்சி நமக்கு சீட்டு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக தீபாவளி டயத்தில் நமக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் வாங்கிக்கிறலாம், பசங்களுக்கு தேவையான பட்டாசு வாங்கிக்கிறலாம். அடுத்து ஸ்வீட்டு, நம்ம என்னென்ன பலகாரம் செய்கிறோமோ அது, வீட்டுக்கு தேவையான நான்வெஜ்ஜு எல்லாமே நம்ம ஒரு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஃபேமிலிக்கு தேவையான விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு மேக்ஸிமம் தீபாவளி அப்படின்னாலே ஒரு பத்தாயிரம் ரூபா தேவைப்படும். எனக்கு அதுவாவது தேவைப்படும் இல்லையா? அந்த டயத்தில் நமக்கு இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி சீட்டு போடுறது. பட் ஆனால் என்னென்னா, ரொம்ப நம்பிக்கையான ஒருத்தர்கிட்ட நம்ம அந்த சீட்டு போடணும். பெரிய பெரிய கம்பெனி அங்கே இங்கேன்னு தெரியாத ஒருத்தர்கிட்ட போட்டுட்டு நம்ம ஏமாறுறதை விட நமக்கு ரொம்ப க்ளோஸாக ரொம்ப நம்பிக்கையான ஒரு இடத்துல போடுறது சீட்டு அப்படிங்கிறதான் முக்கியமான ஒன்று. கட் பண்ணுங்க. எல்லாமே பட்டாசு. இது பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்த ட்ரெஸ்ஸு. என்னோட தாட் எப்பயுமே வெளியில் இப்போ ராம்நாடாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்துல போய் பர்ச்சேஸ் பண்ணுறதை விட நம்மளை சுற்றி உள்ளவங்க கிட்ட அந்த பொருள் வாங்குறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த கடை வந்து உச்சிப்புளியில் தான் இருக்குது. கலாம் கலெக்ஷன் சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டோட வீட்டுக்காரவங்க தான் வச்சுருக்காங்க. அங்கே எடுத்த ட்ரெஸ்ஸு தான் இது எல்லாமே.
அவங்க கிட்ட குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்தால் கம்பல்சரியான கிஃப்ட் ஒன்று தர்றதா சொன்னாங்க. நான் கிஃப்ட்டுக்காக போகலை, எப்பயுமே அங்கே எடுக்கிறது தான். அந்த கிஃப்ட் பார்த்தீங்கன்னா வால் கிளாக். எல்லாருக்குமே இந்த வால் கிளாக் கொடுத்தாங்க. அங்கே ட்ரெஸ் எடுக்கிற எல்லாருக்குமே வால் கிளாக் கொடுத்தாங்க. இந்த வால் கிளாக் கம்பல்சரி கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட் காம்ப்ளிமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட் கொடுத்தாங்க. இது ஓப்பன் பண்ணி பசங்க பார்த்தாச்சு. நேற்று ஈவினிங் எல்லாமே நான் வாங்கிட்டு வந்தேன். அவங்க ஸ்கூல் விட்டு வரவங்க எல்லாமே இங்கே எடுத்து பார்த்து சார்ஜ் எல்லாம் போட்டாச்சு, போட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹெட்செட் கொடுத்தாங்க. அப்புறம் நம்ம வந்து மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்த ட்ரெஸ்ஸு அதுக்கு அவங்க கொடுத்தது. அப்புறம் இந்த இது பேர் என்ன, குட்டி அண்டா ஒன்று கொடுத்தாங்க. நல்லா வெயிட்டாக இருக்குது, வெயிட்டாக நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. சும்மா லோவியா வெயிட்லெஸ்ஸா அப்படி இல்லை, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. எனக்கே அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. இதெல்லாமே நம்ம மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்ததுக்காக நமக்கு கொடுத்தாங்க. இது இந்த வால் கிளாக்கு, இந்த ஹெட்செட் எல்லாமே கொடுத்தாங்க. சரி, என்னென்ன ட்ரெஸ் எடுத்தேன் அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து தீபாவளி சீட்டுக்காக கொடுத்தது. இதை தனியாக வச்சுக்கிறேன். இது வந்து அம்மாவுக்கு. அம்மா எப்போவுமே சிம்பிளாக தான் போடுவாங்க. அதனால இது அம்மாவுக்கு. வீடியோ லென்த்தாக போகக்கூடாது, அதனால நான் கொஞ்சம் ஸ்பீடாகவே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுறேன். உட்காருங்க உட்காருங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தியாஸ்க்கு. இது வந்து நல்ல ஒரு நல்ல டார்க் ப்ளூ. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, நல்ல ப்ளூ கோட் ஷர்ட் மாடல் தான். இதுலேயே அட்டாச்சாக இருக்குது பெனியன் கிளாத்து. இது அவனுக்கான பேண்ட் கலெக்ஷன்ஸ். தியாஸ்க்கு எடுத்த பேண்ட்டு. மேக்ஸிமம் எப்பயுமே நான் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் எடுப்பேன். இது வந்து ஷர்வினுக்கு எடுத்தது. அவனுக்கு பேண்ட்டு கொஞ்சம் அது எனக்கு என்னன்னா இதுக்கு மேட்சா இது எனக்கு ஒயிட்ல இந்த மாதிரி இது இருக்கும், நல்லா தான் இருக்கும். ஆனா அவனுக்கு ரொம்ப போட்டு அரைச்சி இது பண்ணிடுவான். அதனால இவங்க அப்பா இவன் ப்ளூ கலர்ல எது இன்னொரு ஷர்ட் ஒன்று வச்சிருக்கான், அதுக்கு அது மேட்சா இருக்கும். இதே மாதிரி பேண்ட்டு அவன் புதுசா ஒன்று ஒன்று இருக்கு. சரி, எப்படியும் அட்ஜஸ்ட் பண்ணி மேட்ச் ஆகட்டுங்கிறதுக்காக அவனுக்கு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது வந்து ஷர்வினுக்கு இதுக்கு மேட்ச் ட்ரெஸ்ஸு. இது வந்து ஹஸ்பண்டுக்கு எடுத்தது. அவங்களுக்குமே நல்லா டார்க் ப்ளூ மாதிரி உள்ளது அந்த சட்டை. அவங்களுக்குமே அந்த மேட்ச் இதுக்கு மேட்ச் மேக்ஸிமம் இதுக்கு இல்லை. ஆனால் பட் அவங்க வேற பேண்ட் புதுசு வச்சிருக்காங்க, அதுக்கு மேட்ச் மேட்ச் பண்ணிக்கிடுவாங்க. இந்த பேண்ட்டுக்கு மேட்சாக இன்னொரு சட்டையும் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாங்கிறதுனால இந்த மாதிரி ப்ளூவில் எடுத்திருக்கேன். இந்த புடவை பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்க போகும்போது மேக்ஸிமம் ஜென்ஸை கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு அடிக்கடி நிறைய பேர் சொல்லுவாங்க. அது என்னங்கிறத அனுபவமாக இந்த வருஷம் நானும் அதை எடுத்து புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இதெல்லாம் நான் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குள்ளேயே அவர் ஒரு மாதிரி டயர்ட் ஆகிட்டாரு. இன்னொன்று கொஞ்சம் கூட்டமாகவும் இருந்துச்சு கடை. அடுத்து ஏன்னா எல்லாருக்கும் எடுத்துட்டு லாஸ்ட்டாக எனக்கு எடுத்தது தான் பெரிய தப்பு. லாஸ்ட்டு சரி ஏதோ ஒன்று நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படிங்கிற ரேஞ்சில் நான் செலக்ட் பண்ணேன். பட் ஏதோ எனக்கு பிடிச்ச மாதிரியும் இருந்துச்சு. ஆனால் இப்போ யோசிக்கிறேன், இன்னும் ஏதாவது பார்த்துருக்கலாம் வெரைட்டியான்ட்டுன்னு. இது ஏதோ இந்த வெங்காயத்தாள் கலரில் இருக்குது. எங்கள் அம்மா இதென்ன காவி மாதிரி இருக்குன்னு வேற எங்கள் அம்மா பார்த்தோன்னே சொல்லிட்டாங்க. இது வந்து இது முந்தான ப்ளவுஸ் வந்து ஒரு மாதிரி செப்பரேட்டாக ஏதோ ஃப்ளவர் மாதிரி ஏதோ இருக்குது. இன்னும் நான் பெருசாக ஓப்பன் பண்ணி பார்க்கல. இன்னொன்று, நான் மேக்ஸிமம் ட்ரெஸ்ஸு எனக்குன்னு எடுக்க போனேன்னா அந்த மேலே ஆங்கரில் புது கலெக்ஷன்ஸ் எல்லாம் மேக்ஸிமம் அப்படி இப்படி போட்டிருப்பாங்கல்ல, அதை பார்ப்பேன். அதில் ஏதாவது ஒன்று நல்லா இருக்குது அப்படின்னா அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுவேன். மேக்ஸிமம் போட்டு பெரட்ட பெரட்ட பெரட்டி இவங்க ஏன் அவங்கள சிரமப்படுத்துகிற, ஏன் இத்தனையை எடுத்து பார்க்குற, இப்படியே சொல்லிக்கிட்டே நிற்பாங்க. இனிமேல் இவங்க கூட்டிகிட்டே போகக்கூடாதுன்னு நானும் சொல்லிட்டேன். இது எனக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. அடுத்து அப்புறம் எனக்கு ஒரு நைட்டி எடுத்தேன். அப்புறம் பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு எல்லாத்துக்குமே இன்னர் வேறு எல்லாம் ஃபுல்லாக எடுத்தேன். இதுதான் நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ண ட்ரெஸ்ஸு. இது எல்லாமே மூவாயிரரூவா ப்ளஸ் இந்த திங்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. அப்புறம் முக்கியமாக தீபாவளினாலே பட்டாசு. என்னென்ன பட்டாசெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத அடுத்து நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் டைமாக வந்து நம்ம ஒரு கடைக்கு போய் நமக்கு என்னென்னலாம் தேவைன்னு, ஏன்னா அட்வான்ஸாகவே போய் போயாச்சு. வெடி நம்ம எப்பயுமே தீபாவளிக்கு ஒரு முந்தின நாள் போல தான் போயிட்டு நிறைய கஸ்டமர் நிற்பாங்க. அதை கொடுங்க இதை கொடுங்கன்னு ஒரு வேளை விசாரிக்க முடியாது. அப்படி போயிட்டு நம்ம அவதி அவதியாக வாங்குவோம். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப அட்வான்ஸாகவே போய் வாங்கியாச்சு. நான் வீடியோ தான் உங்களுக்காக கொஞ்சம் லேட்டாகவும் ஷேர் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா என்னாச்சு, கடைக்கு உள்ள நல்ல பெரிய ஷோரூம் மாதிரி குடோன் மாதிரி வச்சுருந்தாங்க. இதுவுமே நான் உச்சப்படியில தான் வாங்கினேன். ரொம்ப கொஞ்சம் நமக்கு தெரிஞ்சவங்களோட கடை தான், அங்கே தான் வாங்கினோம். ஹஸ்பண்டுக்கும் தெரிஞ்சவங்க, எனக்கும் தெரிஞ்சவங்க. பார்த்தீங்கன்னா உள்ள அந்த குடோன்குள்ள போயிட்டு கொஞ்சம் பார்த்து பார்த்து நமக்கு பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி வாங்கினோம். பட் இருந்தாலும் நம்மளோட பட்ஜெட்டுன்னு ஒன்று இருக்குல்ல, அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த வெடியெல்லாம் வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த மூணுமே லாஸ்ட்டாக வந்து இந்த சரவெடி வந்து ஃப்ரீயாக வந்து நமக்கு கொடுத்தாங்க. மேக்ஸிமம் நான் சரவெடி வாங்கலை, ஏன்னா ஒன்று ரெண்டு வெடிக்கும், ஒரு பத்து வெடிக்குது, அப்புறம் டப்புன்னு அது பாதி இது பட்டவுடனே டக்கு டக்குன்னு தெரிச்சு போயிருந்தா வெடிக்க மாட்டேங்குது. அதனால் நான் வாங்கினதில்லை. இது வந்து அவங்க ஃப்ரீயாக கொடுத்தாங்க.
அப்புறம் வீடியோவில் உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில. இது எல்லாமே வந்து நம்ம வாங்கினதான். என்னென்ன ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்பீடாகவே ஷேர் பண்ணிடுறேன். இது வந்து இந்த பாம்பு மாத்திரையாக வச்சுட்டு தீ வச்சோன்னா அப்படி புகையாக புஷ்ஷுன்னு வரும்ல, அந்த மாதிரி உள்ளது. இது அந்த ஸ்மெல்லு வர மாதிரி இருக்கும். பட் சின்ன பையனுக்காக அவன் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான் அப்படிங்கிறதுக்காக இது வாங்கினேன். இது பார்த்தீங்கன்னா அணுகுண்டு வெடின்னு, ஆமாம், அணு ஏதோ அணுகுண்டோ என்னமோ சொன்னாங்க அந்த வெடி. அடுத்து இது சரஸ்வதி வெடியா லட்சுமி வெடியா அது. இது ஏதோ டுவெல் சாட்டு அது. இதில் வந்து ஒரு பண்டல் அப்படியே வாங்கணும். பீஸ் இருபது ரூபா சொன்னாங்க. மொத்தமாக பில் போடும்போது கம்மி பண்ணி தான் போட்டாங்க. இதில் வந்து ஒரு மூணு பாக்ஸ் வந்து நான் எடுத்து தனியாக வச்சுட்டேன். இது வாங்கினது எதுவுமே பசங்களுக்கு வெடி தெரியாது. ட்ரெஸ் எல்லாம் காமிச்சிட்டேன். பட்டாசு இப்போவே காமிச்சோன்னா அவங்க ஒரே இதை எடுக்க மறுபடியும் கொண்டு போய் விட இப்படி பண்ணிகிட்டே இருப்பானுங்க. இந்த பவுச்சே வீணாக்கிடுவானுங்க. அதனால இன்னும் அவங்ககிட்ட சொ சொல்லலை. அதுலேருந்து மூணு கவர் மட்டும் தனியாக வந்தோடனே எடுத்து கொடுத்து அவங்க கொஞ்சம் கொஞ்சம் விட்டாங்க. அதனால இதில் இப்போதைக்கு ஏழு இருக்குது. அடுத்து இதில் ஒரு ரெண்டு பாக்கெட்டு. இதெல்லாம் லாஸ்ட்டில் என்ன அமௌண்ட்டுன்னு சொல்கிறேன், ஒரு தான் சொல்லுங்கள். இதுவுமே அவங்க சும்மா ஃப்ரீயாக தான் கொடுத்தாங்க ஒரு பெட்டி. இது வந்து ஏதோ வச்சுட்டு சட சட சடன்னு ஸ்டார் மாதிரி அப்படி திருஷ்டி கடிச்ச மாதிரி ஏதோ சட சட சடன்னு வெடிக்கும்னு சொன்னாங்க. இது சங்கு சக்கரம். அப்புறம் இது வந்து ஏதோ ஒரு மாதிரி பீப் சவுண்டு மாதிரி விசில் சவுண்டு மாதிரி லாஸ்ட்டில் மேலே வரைக்கும் அழகாக போகும், விசில் சவுண்டு கேட்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இது ஏதோ கோல்டன் ஏதோ வெடின்னு சொன்னாங்க. அடுத்து வந்து நமக்கெல்லாம் பிடிச்ச புஸ்வானம் குழும வெடின்னு சொல்லுவாங்க, அது ரெண்டு கவரு. அடுத்து கம்பி மத்தாப்பு. அப்புறம் இதுவுமே கம்பி மத்தாப்பு தான். அடுத்து வந்து இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன வெடி, பொட்டு குட்டி குட்டியாக, பேர் என்ன வெடி, வெள்ளைப்பூடு வெடியா, இந்த தரையில் அடித்தோன்னா சின்ன பசங்களுக்கு டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்கும்ல, அது அந்த வெடி அவன் சின்னவனுக்காக இது ரொம்ப ஆசையாக விடுவான். அடுத்தது இது சங்கு சக்கரம். சங்கு சக்கரம் ஆல்ரெடி பெருசுன்னு காமிச்சிட்டேன். இது வந்து இது ஏதோ ஏதோ பம்பரம் மாதிரி ஏதோ சுத்தும் வச்சோன்னா பம்பரம் மாதிரி ஏதோ சங்கு சக்கரம் டைப்பில் ஏதோ சுத்துன்னு சொன்னாங்க புதுசாக அது. இது வந்து குருவி வெடி. அப்புறம் இது வந்து தீப்பெட்டி மத்தாப்பா அது. இது ஃபுல்லாக தான் நம்ம வாங்கியிருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இந்த வெடி ஃபுல்லாகவே நம்ம வாங்கினது. எப்பயுமே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ள ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு அந்த மாதிரி ரேஞ்சில் நான் வாங்குவோம். இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஆனால் இன்னும் நிறைய புது கலெக்ஷன்ஸ் அங்கே இருந்துச்சு. அதெல்லாம் இன்னும் அமௌண்ட் அதிகமாக தேவைப்படும். சரி, இப்போ இந்த வெரைட்டிஸ் விடுவோம் அடுத்த வருஷத்துக்கு, அப்புறம் அப்புறம் வேறு வேறு வெரைட்டிஸ் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா, ஐயாயிரத்தி ஐநூறுரூபா. நம்ம போட்ட சீட்டு காசு ஏழாயிரம் போக ஏன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா நம்மக்கிட்ட இருக்குது.
இதில் வந்து இன்னும் ஸ்வீட்ஸ் ஏதாவது பலகாரம், அப்போ எனக்கு தெரிஞ்ச அதிரசம் முறுக்கு செய்யணும். அப்புறம் அன்னைக்குன்னு நான்வெஜ் ஏதாவது வாங்கணும், அவ்வளோதான். பண்ணிடலாம். அரிசி அதிரசம் முறுக்கு எவ்வளோ வந்துட போகுது, வாங்கிடலாம். ஏதாவது நான்வெஜ் வாங்கி சமைச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நல்லா ஹோட்டலில் ஏதாவது அரேஞ்ச் பண்ணி சாப்பிடணும் அப்படின்னா கூட ஏதாவது பண்ணலாம். இன்னும் அதை யோசிக்கலை, ஏன்னா எந்த நேரமும் சமைச்சிக்கிட்டே இருக்கிறோம்ல. அதனால ஒரு நாள் அந்த சமையலெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நல்லா பட்டாசெல்லாம் நல்லா காலையில் எந்திரிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு பட்டாசெல்லாம் விட்டுட்டு ஏதாவது ஹோட்டலில் அரேஞ்ச் பண்ணி சாப்பிட்டுட்டு டிவி பார்க்குறது இல்லை எங்கேயாவது போகிறது அப்படி கூட நம்ம அரேஞ்ச் பண்ணலாம். பார்ப்போம் என்னென்னு. மீதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. அதுதான் நம்மளோட பட்ஜெட்டு, அவ்வளோதான். ஓவரால் நம்மளோட தீபாவளி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, பர்ச்சேஸ் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். எனக்கு தீபாவளியும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். திரும்பவும் எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை எல்லாம் மீட் பண்ணுறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச நம்பகமான இடத்துல தீபாவளி சீட்டு போடுங்க. அப்படி இல்லைன்னா மந்த்லி ஒரு ஐநூறுரூவா அக்கௌண்ட்டில் போடுங்க. ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் தௌசண்ட் ஆறாயிரம் ரூபா வந்துடும். அப்போ உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயம், ட்ரெஸ்ஸோ அல்லது பட்டாசோ அல்லது ஸ்வீட்ஸோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பாக அந்த வருஷத்தில் நம்ம பண்ணலாம்.
வந்துட்டேன் திருடுகிறேன்.
எனக்கு சிலிண்டர் வண்டி வந்துருச்சு, நான் சிலிண்டர் எடுக்க போகணும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.